S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிக கறவை திறனில் நல்ல பெருங்கூட்டு கிர் கிராஸ் சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணுன்னா அதிகபட்சமாக ஒரு நான்கு நாட்கள்லேருந்து ஒரு வாரம் வரைக்கும் டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போவே மாட்டோட மடியமை பார்த்தோம்னா வேற மாதிரி இருக்கு. நல்லா சூப்பரான அட்டகாசமான மடியமைப்போட நல்ல பெருமாடாக அமைஞ்சிருக்குங்க. நல்ல சைஸ் மாடு, நல்ல நீளத்தில், நல்ல உயரத்தில், நல்ல அருமையான மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்கு. மாடு எந்த அளவுக்கு மடி எடுத்திருக்கு அப்படின்றத நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலுமே தெரியும். சும்மா அவ்வளோ அட்டகாசமாக மடி எடுத்திருக்குங்க. மாட்டோட காம்பு வளத்தை பொறுத்த அளவில் சுத்தமான ஜெஸ்ஸி ரகத்தோட காம்பு வளங்க. நல்ல அருமையான பூ காம்புகள் தான் நாலுமே. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு ஒம்பது ஒம்பது பதினெட்டு லிட்டர் கறவை திறன் தாராளமாக கறக்கும் அப்படின்றாங்க. மாட்டுக்கான காம்பு ஸ்பேஸ் பாருங்கள், நல்லா அரை அடி கேப்பில் நாலு காம்பு தனித்தனியாக அமைஞ்சிருக்குங்க. அதிக கறவை திறன் கொடுக்கக்கூடிய ஒரு ஜெஸ்ஸி மற்றும் கிர் இரண்டும் கலந்த கலப்பின ஒரு கிராஸ் மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்ல முகலட்சணம், நல்ல நீட்டு போக்கு, நல்ல உயரத்தில் சூப்பரான உடலமைப்பில் தாங்க இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அப்படி இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, மதுரை மாவட்டம் மேலூர் அடுத்த கோட்டநத்தம்பட்டி அப்படின்ற கிராமத்தில் கார்த்திக் டெய்ரி ஃபார்ம் அப்படின்ற பண்ணையில் நண்பர் கார்த்திக் அவர்கள்கிட்ட இருந்து தாங்க விற்பனைக்கு வந்திருக்கேன். ஆக்சுவலாக இந்த மாட்டோட விற்பனை பதிவை ஒரு ஒரு வாரம் இல்லை நான் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி விற்பனை பதிவாக போட்டிருந்தோம். அந்த மடி அமைப்பும் பாருங்கள், இப்பவும் பாருங்கள் மடி எந்த அளவுக்கு எடுத்திருக்கு அப்படின்றத. ஆனால் நான் அந்த வீடியோலேயே சொன்னேன் செம்மையாக மடி எடுக்கும் அப்படின்றத. ஆனால் மாடு இன்னமும் ஒரு நான்குலேருந்து ஒரு வாரம் டைம் இருக்குது அப்படின்றாங்க. அதிக கறவை திறன் கொடுக்கக்கூடிய ஒரு கிர்கரா கிராஸ் மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. கண்ணை பறிக்கும் மடி அமைப்புங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா பல் ஆயிடுச்சு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. பல் சேர்ந்த மாடு அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாரு. மடி அமைப்பு பார்த்தோம்னாலுமே தெரியும், இளமையான மடி அமைப்புங்க. கண்டிப்பாக இரண்டாம் ஈத்து மாடு தான், ஹண்ட்ரட் பர்சன்ட் இரண்டாம் ஈத்து மாடு. நல்ல ஒரு தரமான மாடாக இருக்குது. நல்ல நீர் மேலே இருக்குது மாடு பார்க்கறதுக்கு. டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லா ஏரியாவுக்குமே அவைலபிளில் தாங்க இருக்குது. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. இல்லை நீங்கள் நேரில் வந்து மாட்டோட காம்போலம், மாட்டுக்கு மடி கூச்சம் இருக்கா, சுழி இருக்கா, இது எல்லாமும் செக் பண்ணி செக் பண்ணியே எடுத்துக்கலாம் அப்படின்றதையும் மாட்டுக்காரர் வந்து தெரிவிக்கிறாருங்க. ஃபைனலி இந்த மாட்டோட விற்பனை விலையை நாம் பார்த்தா ரூபாய் எண்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்பு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இரண்டாம் ஈத்து சினை மாடு, ஒரு பதினெட்டு லிட்டர் கறவை திறன் கொடுக்கக்கூடிய ஒரு சினை மாடு. நல்ல அருமையான மாடாக, நல்லா சைஸான மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்கு. ஃபேட்டஸரும் நல்லா கொடுக்கும், கிளைமேட் நல்லா தாங்கும், நம்பி எடுக்கலாம். நன்றி.